பிரம்மாணமிந்திரம் ருத்ரஞ்ச யமம் வருணமேவச்ச பிரசஹ்ய ஹரதே யஸ்மாத் தஸ்மாத் ஹரிரிதீர்யதே. இதனால் தான் பகவானுக்கு ஹரின்னு பேர் சொல்லப்படுறதாம். பிரம்மாணம் பிரம்மாவை, இந்திரம் இந்திரனை, ருத்ரஞ்ச ருத்ரனை, யமம் யமனை, வருணமேவச்ச வருணனையும், பிரசஹ்ய பலாத்கரித்துன்னு அர்த்தம். இவர்களையெல்லாம் பலாத்கரித்து ஹரதே அனைவரையும் அழித்து விடுகிறார். பிரளய காலத்துல சொல்லிட்டு இருக்கார், இவர்கள் எல்லாரையும் அழிக்கிறார். யஸ்மாத் எதனாலோ, தஸ்மாத் ஹரி ரிதீரியதே அதனால் அவருக்கு ஹரிங்கிற பேர் வருகிறது. ஹரின்னு அபகரிக்கிறார். இத்தனை பேருடைய உயிரையும் அபகரித்து பிரளய காலத்துல உலகத்தை சம்ஹரிக்கிறாரே. அத்தியதேத்திச்ச பூதானி தஸ்மாதன்னம் ததுச்சியத இதின்னு உபனிஷத் சொல்லுகிறது. எஸ்ய பிரம்மச க்ஷத்ரஞ்ச உபே பவத ஓதனஹ என்ன உபனிஷத் சொல்றது. யாருக்கு பிராமணர்களெல்லாம் க்ஷத்திரியர்களெல்லாம் சோறு அப்படின்னா சோற்றை சாப்பிடுகிறா போலே எல்லாரையும் விழுங்கி விடுகிறார்னு அர்த்தம். மொத்த பேரையும் கிரசித்து பலாத்கரித்து விழுங்கி அழிக்கிறபடியால் ஹரி.